அங்கே அகத்தியராம் புலத்தியரா அகத்தியராம் அழகு கலை கோட்டு மாமுனி.
ஏ அகத்தியர பொழத்தியர
ஆமையா
அகத்தியர பொழத்தியர கலைக்கோட்டு மாமூடிய. ஏ ஆ
உன் விதியா. அங்க நாகராஜனாக கண்ணி அங்க நலமுடனே ஆண்டு வாரா. ஏ கணவனோ மனைவியோமா அங்க கவலையின்றி ஆண்டு வாரா.
போட் போட் போட்.
அங்க ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு ஒருவர் சொல்லை மிக ஒற்றுமையாய் வாழ்ந்து வார்.
ஆ ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு ஒற்றுமையாய் வாழ்வார்.
நாகலோக பட்டணத்தில் நாகராஜ மன்னவரும் நாகக்கண்ணி பெண்கொடியானவளும்
சரி, நாகக்கண்ணி பெண்கொடியானவளும் சரி, ஆமா, கணவனும் மனைவியுமாக கவலையின்றி ஆண்டு வருகிறார்கள் அல்லவா?
கணவனும் மனைவியுமாக கவலையின்றி ஆண்டு வருகிறார். ஆமா, ஒருவர் சொல்லை ஒருவர் கேட்டு ஒற்றுமையாகவே வாழ்ந்து வருகிறார்கள்.
சரி, ஆமோ ஆமா தாயி.
இப்படி வாழ்ந்து வரக்கூடிய நாளையிலே
வாழ்ந்து வரக்கூடிய வேளையில
நாகராஜ மன்னனுக்கும் தேவி நாகக்கண்ணி பெண்கொடியானவளுக்கும் ஏகமுகமான சொத்து சுகம் இருந்தும் தீராத ஒரு கவலை.
பெண்கொடியானவளுக்கும் சரி,
என்ன கவலை தெரியுமா?
என்ன என்ன கவலையுமா இருந்து வருகிறது?
அங்க சொத்து இருந்தோம் சுகம் இருந்தோம் சொத்தை ஆள பிள்ளை இல்லை.
சொத்து இருந்தோ சுகம் இருந்தோ சொத்தை ஆளவில்லை இல்லை.
மண் இருந்தோம் மனை இருந்தோம் மதலை ஒன்று இல்லை ஐயா.
போட் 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 போட்.
மண் இருந்தோ மனை இருந்தோ மதலை ஒன்றே இல்லை.
ஒரு பிள்ளை இல்ல கவலை, ஒரு பிள்ளை இல்ல கவலை, அவருக்கு பெருங்கவலை இருக்குதையா. ஐயோ
பிள்ளை இல்ல கவலையாதே, பிள்ளை இல்ல கவலையாதே,
மன்னா,
பெருங்கவலை இருக்குதையோ.
ஒரு மைந்தன் இல்ல கவலை,
ஆமோ
அது மனக்கவலை இருக்குதையா.
மன்னவா,
ஒரு குழந்தை இல்லை என்று சொல்லி அந்த நாக கண்ணி வெண்கோடியா அவ முத்து முத்தா கண்ணீரை
ஐயோ. போட் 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 போட்.
முத்து முத்தா அவ முகமெல்லாம் சோர.
ஏ முத்து முத்தா கண்ணீரையோ முத்து முத்தா கண்ணீர்
கண்ணீரையோ.
அவன் முகமெல்லாம் சொரணிட்டா. தம்பி
நாகராஜ மன்னனுக்கும் நாகக்கண்ணி பெண்கொடியானவளுக்கும்
நாகக்கண்ணி பெண்கொடியானவளுக்கும்
சொத்திருந்தும் சுகம் இருந்தும் சொத்தை ஆள ஒரு பிள்ளை இல்லை.
ஆமா, இப்படி ஒரு பிள்ளை இல்லம்மா.
ஆமா,
சொத்து இருந்தும் சுகம் இருந்தும் சொத்தை ஆள ஒரு பிள்ளை இல்லை.
மண்ணிருந்தும் மனை இருந்தும் ஒரு மதலை வரம் இல்லையே.
மதலை செல்வம் இல்லையே அம்மா.
நாகக்கண்ணி பெண்கொடியானவள் தன் கணவனை இழைத்து அழுது புலம்புகிறார்.
சரி, ஆமா எம்மா, எப்படி எப்படி அழுது புலம்புகிறா?
என்ன? ஏ மன்னவா மணவாளா, 30 வயதாச்சு மன்னா, நமக்கு முடிதறிக்க ஒரு பிள்ளை இல்லை.
ஏ மணவாளா, முடிதறிக்க ஒரு பிள்ளை இல்லை.
40 நல்ல வயதாச்சு, இந்த நாட்டை ஆள ஒரு குழந்தை இல்லை.
மன்னவனே.
50 வயதாச்சு மன்னா, ஒரு ஆணும் இல்லை ஒரு பெண்ணும் இல்லையே.
ஆமா ஆமா, ஒரு ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, என்ன ஆதரிக்க ஒரு குழந்தை இல்லையே மன்னவா.
குழந்தை இல்லைன்னு சொன்னா இந்த கூட்டத்துல வந்து இருக்க முடியுமா?
முடியவே முடியாதும்மா, அங்கெல்லாம் போய் அடிச்சு ஆட முடியும்.
இப்படி அடிக்க முடியுமா?
சரி,
அப்ப நாகக்கண்ணி வெண்கொடியானவள் தன் கணவன் நாகராஜனை அழைத்து எப்படி எழுது புலம்புகிறாள் தெரியுமா?
பெண்கொடியானவள் எப்படி எப்படி அம்மா அழுது புலம்புகிறாள்?
ஏ என் கணவா ராஜ மன்னா, எனக்கு வாய்த்த பிராணநாதா,
உட்காரு
கறிக்கரைக்கும் தேங்காயில கையேந்த பிள்ளை இல்ல,
போய் போய்
நான் புளிக்கரைக்கும் மஞ்சளிலே என் கூட குளிக்க பிள்ளை இல்லை. என்ன பாவம்
நாம செய்தோம் செய்தோம்
நாம இதுவரைக்கும்
என்ன பாவம் நாம செய்தோம் மன்னா இதுவரைக்கும் பிள்ளை இல்லை.
நாமல் செய்தோம். மன்னா மட்டில போட்ட சாதம் அத வாரி உண்ண பிள்ளை இல்லை. இலையதில போட்ட சாதம் அதை எடுத்து உண்ண பிள்ளை இல்லை. முத்து முத்தா கண்ணீரை தான் முகமெல்லாம் சோர விட்டார். பவளம் போல கண்ணீரை தான் கண்ணீரை பக்கமெல்லாம் சோர விட்டார். கண்ணீரை தான். நாகக்கண்ணி பெண் கொடியானவள் அழுது புலம்புறா.
ஆமா, நிக்கவே இல்லை. சரி,
கறிக்கரைக்கும் தேங்காயில எனக்கு கையே எந்த பிள்ளை இல்ல.
கையே எந்த பிள்ளை இல்லையே மன்னவா.
அப்படின்னா என்ன?
ஆமா, கறிக்கரைக்கும் தேங்காயில கையே எந்த பிள்ளை இல்லைன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
என்னப்பா?
பக்கத்து வீட்டுக்காரி இருக்காளே பத்துமா, அவன் வீட்டுல 10 பிள்ளைக்கு தாயா இருக்கா.
பத்துமா? 10 பிள்ளை.
பாதகத்து 2 சில்லு தான் தேங்காய் வாங்கிட்டு போறா சட்னி அரைக்க.
சரி,
10 பிள்ளைகளும் கையை நீட்டிக்கிட்டு இருக்கு, அம்மா எனக்கு தேங்காய், அம்மா எனக்கு தேங்காய்னு.
ஆனா அவன் வீட்டுல தேங்காய் இல்ல.
அவளுக்கு குடுக்கறதுக்கு தேங்காய் இல்ல.
சரி,
என் வீட்டுல மூட முடியான்னு இருக்க ஒரு உள்ள குமிச்சு போட்டிருக்கேன்.
தேங்காய்
தேங்காய் மூட முடியா இருக்காது, வாங்குறதுக்கு பிள்ளை இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுகிறான்.
கறிக்கரைக்கும் தேங்காயில கையே எந்த அவளுக்கு ஒரு பிள்ளை இல்ல.
ஐயோ,
நான் குளிக்கரைக்கும் மஞ்சளில என் கூட குளிக்க பிள்ளை இல்ல.
கூட குளிக்க ஒரு பிள்ளை இல்லையே மன்னவா.
வட்டிலில போட்ட சாதம் அதை வாரி உண்ண பிள்ளை இல்ல.
மன்னா.
இலையில போட்ட சாதம் எடுத்து உண்ண ஒரு பிள்ளை இல்லையே.
சரி, அது மட்டுமா ஐயா, ஏத்த விட்டு யாகம்பரம் இருக்காள, சண்டால பாதகத்து 7 பிள்ளைக்கு தாயா இருக்கா.
என்ன என்ன? ஓ, 7 பிள்ளை.
முத்தத்துல இருக்காள மூக்காயி மருமவா, அவ பாதகத்தி 3 பிள்ளைக்கு தாயா இருக்கா.
சரி, ஓ 3 பிள்ளையா?
அது மட்டும் குறை இல்லையா, அவளும் நானும் ஒன்னாதான் படிச்சோம், ஒரே கிளாஸ்மேட்டு, ஒரே பெஞ்சு.
என்னப்பா? ஆ, ஓ கிளாஸ்மேட்டு. சரி, என்ன?
என்ன செஞ்சோம் தெரியுமா? ஒரே மேடையில தான் எங்க 2 பேத்துக்கும் திருமணம் ஆச்சு பாத்துக்கோ.
ஓ சரி சரி,
அவ புருஷன் அவளுக்கு தாலி கட்டினா, சண்டால எனக்கு நீ தாலி கட்டின.
அப்படிதான் கட்டணும்.
ஒண்ணு போல கட்டினா தாலி.
ஆ,
அவ 3 பிள்ளைக்கு தாயா இருக்கா, எனக்கு ஒரு பிள்ளைக்கு வழி இல்லையே.
ஒரு பிள்ளை கூட இல்லையே.
ஐயோ.
அப்போ பார்த்தால் அகக்கண்ணி, முன்னொரு காலத்துல நம்ம ஏதோ பாவம் செய்திருப்போமோ மன்னா.
சரி, ஒருவேளை பாவம் செஞ்சிருப்பிய தாய், அவன் மொழியை பார்க்கும் போதே அப்படித்தான் தெரியுது.
ஆமா தெரியுமில்ல.
சரி,
அப்படி என்று நாகக்கண்ணியை விதமாக சொல்லுகிறார் தெரியுமா?
என்ன என்னம்மா சொல்லுகின்றாள்?
ஏ என்கனவா ராஜமன்னா, எனக்கு வாய்த்த பிராணனா ஆண்டியைத்தான் அடி மெதுவா அறக்கொடுமை செய்தேனோ, பிச்சை வாங்க வந்தவரை நான் பின்னால் வர சொன்னதுண்டா, தாயில்லாத பிள்ளைகளை நானும் தலையில் எட்டி அடித்தேனோ.
ஐயோ, தாயில்லாத பிள்ளைகளை,
ஏ மன்னவா,
தாயில்லாத பிள்ளைகளை நான் தலையில் எட்டி அடித்தேனோ.
ஏ மணவாளா, எங்கனவா எந்தோரையே எனக்கு வாய்த்த பிராணநாதா, நான் மலடி நல்ல மலடி என்று இந்த மாநிலத்தில் ஏசலாமோ, என் மலடி மட்டும் மாறும் முன்னே நான் மாண்டிட்டாலும் குற்றம் இல்லை.
ஐயோ, மலடி பட்டம் மாறு முன்னே,
ஐயோ,
மலடி பட்டம் மாறு முன்னே, நான் மாண்டிட்டாலும் குத்தமில்லை.
ஏ மன்னவா மணவாளா, முக்க முக்க சிந்திடுவாள.
அழுதுகிட்டே இருக்கான்.
ஆமா.
பெண்ணா பிறந்தவளுக்கு கண்ணீர் தாமா துணையா இருக்கு.
சரி, சொத்து அவளுக்கு கண்ணீர் தான்ப்பா.
ஆமா, பேய் சாதிக்காத பெண்ணு சாதிப்பான்னு சொல்லியிருக்காங்க அல்லவா?
ஓ அப்படி.
ஆமோ ஆமா தான்.
ஒரு பொருள் எனக்கு வேணும்னு சொன்னா அழுதே சாதிச்சிருவா.
சரி, அது அழுத சாதிச்சிருவோம்.
அது மாதிரி நாகக்கண்ணிக்கு பிள்ளை இல்லப்பா.
ஆமா, ஒரு குழந்தையானது இல்லை, செல்வத்திலே செல்வம் உயர்ந்த செல்வம் சொன்னா அதுதான் குழந்தைகள் செல்வம் சொல்லுவாங்க.
ஆமா,
உலகத்திலே தித்திக்கும் கனி திவட்டாத கனின்னு சொன்னா அதுதான் பிள்ளையின் கனி சொல்லுவாங்க.
பிள்ளைக்கனி தவிட்டாதுல்ல.
என்ன காரணம் தெரியுமா? 8 பிள்ளை பெத்த கடுத்து 9வது பிள்ளைக்கு மாசமா இருந்தாலும் 9வது பிள்ளைக்கு பேர்காலம் முடிஞ்ச கடுத்து அந்த பிள்ளையை கொண்டு குப்பை தொட்டில போட மனசு வருமா?
சரி, போடுவாளா?
அதுவும் என் பிள்ளைதான்னு சொல்லி பொத்தி பொத்தி வளர்ப்பான்.
10 மாசம் சமந்திருக்கா, குப்பத்தொட்டிலே கொண்டு போடுவா.
சரி, கிடையாதுல்ல கிடையாதுல்லத்தா.
ஆமா,
அதனால உலகத்திலே தித்திக்கும் கனி திவட்டாத கனின்னு சொன்னா அதுதான் குழந்தையின் கனி.
பிள்ளைக்கனி.
ஆமா, எந்த செல்வம் இருக்கோ சுகம் இருக்கோ, ஆமா, அந்த பிள்ளையின் செல்வம் கண்டிப்பாக வேணும் தான்.
எத்தனை செல்வம் இருந்தா என்ன, குழந்தை செல்வம் கண்டிப்பா வேணும்.
ஆமோ ஆமாம்மா.
அப்ப பார்த்தா நாகக்கண்ணி மலடி மலடின்னு சொல்லி என் மாநிலத்தால் பேசுறார்களே.
சரி, இந்த மாநிலத்தார் பேசுகிறார்களே மன்னவா,
மலடி வட்டம் மாறும் முன்ன நாம் மாண்டிட்டாலும் குச்சம் இல்லை.
சண்டாள பாதகத்தி மாண்டிட்டாலும் குற்றம் இல்லையே மன்னா.
என்ன பிள்ளை பிள்ளை இல்லாத நான் இந்த பூமியில இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன?
சரி, உன் சத்தம் தான் பேச. ஆமா, சரி,
அப்பந்தான் பார்த்தா, ஆண்டியை தான் அடித்தேனா, அறக்கொடுமை செய்தேனா,
ஆமா, அறக்கொடுமை செய்திட்டேனா மன்னவா?
அரைத்ததொரு அம்மியை அலசாமல் சாத்தினேனா?
சண்டால பாதகத்தி ஒருவேளை சாத்துனாலும் சாத்திருப்பான்னு நினைக்கமா?
அப்படியா தாரு.
அரைச்ச அம்மியை என்னைக்குமே அலசாம சாத்தவே கூடாது பாத்துக்கோ.
ஓ, அது ஒரு பாவம்.
அது ஒரு பாவத்திலும் பாவம் பெரும் பாவம்னு சொல்லுவாங்க.
சரி.
இதுக்குதான் எங்க வீட்டுல அம்மியே கிடையாதும்மா.
ஓ, அம்மி கிடையாதா?
ஆமா, வீடு கட்டும் போது பவுண்டேஷனுக்கு மண்ணு தேவைப்பட்டுச்சு.
சரி,
எங்க அம்மி பக்கத்து வீட்டு அம்மி எல்லாத்தையும் உள்ள போட்டு முக்கியாச்சு.
எல்லா அம்மியும் போட்டாச்சு.
ஆமா, இப்ப எதுல அரைப்போம்னு கேட்டுக்கோ.
எதுல?
மிக்சி இருக்கு பாத்துக்கோ.
ஓ, மிக்சி.
சுவிட்சை போட்டோம்னா தேங்காய் சட்னியா இருக்கும் பாத்துக்கோ.
அது கரண்ட் போயிரும்.
கரண்ட் போயிட்டு சொன்னா எங்க மைனி தேவைக்கண்ணி இருக்கா பாத்துக்கோ.
ஓ, தெய்வக்கனியா?
அவ பல்லு கொஞ்சம் நீட்டிக்கிட்டு இருக்குமா, கடிச்சு கடிச்சு சட்னிக்குள்ள போட்டுருவோம்.
தெத்து பல்லு நல்லா டேஸ்டா இருக்கும்.
அவ்வளவு பக்குவமா இருக்கும் தான் எங்க மைனி பல்ல வச்சானா.
நல்ல பல்லு.
சரி, மைனி 2 நாளைக்கு வாடகை தரணுமா மசாலா? சரி மைனி, சரி,
குத்தியதார் உலக்கையை உருக்க போட்டு தாண்டினேனா?
சண்டால பாதகத்தை குத்தியது ஒரு வழக்கைய குறுக்க போட்டு தாண்டினேனா மன்னவா?
தாய் இல்லாத பிள்ளைகளை நான் தலையிலிட்டி அடித்தேனா?
ஆமா, தாய் இல்லாத பிள்ளைகளை தலையில அடிக்கவே கூடாதுமா.
அது ஒரு பெரிய பாவம்.
ஆமா, குனிய வச்சுட்டு நங்கு நங்குன்னு குத்தணும், தப்பே கிடையாது.
ஓ, குத்தலாமா? ஆமா.
சரி, என்ன சொல்லுகின்றா?
வார்த்தா நாகராஜ மன்னன். நாகக்கண்ணி புலம்பிக்கிட்டே இருக்கா.
ஆமோ ஆமாம்மா.
அடியே நாகக்கண்ணி,
ஏ அம்மா பெண்ணே நாகைக்கண்ணி, பிள்ளை இல்லைன்னு சொல்லி வருத்தப்படாத.
பிள்ளை இல்லை இல்லைன்னு சொல்லுதிய, உனக்கு நான் பிள்ளை, எனக்கு நீ பிள்ளை.
சரி, ஆமா, நாகராஜ மன்னன் சொல்லுகிறாரு, ஏ அம்மா நாகைக்கண்ணி, உனக்கு நான் குழந்தை, எனக்கு நீ குழந்தைன்னு சொல்லுதாரு.
என்ன என்ன உனக்கு ஆண் குழந்தை மேல ஆசை இருந்தா என்ன தூக்கி வச்சுக்க, பெண் குழந்தை மேல ஆசை இருந்தா நான் உன்னை தூக்கி வச்சுக்கிறேன்.
சரி, ஆமா, அதுக்கு நாகக்கண்ணி சொல்லுதா, அடையே பைத்தியக்கார மனுஷா, உனக்கு நான் குழந்தை, எனக்கு நீ குழந்தைன்னு இந்த நாலு சவுத்துக்குள்ள சொல்லிக்கிடலாம்.
என்ன என்னம்மா? சரி,
இந்த மாதிரி ஒரு கோயில் கூடையில போய் உட்கார்ந்துருக்கும் போது என் கூட படிச்ச பெண்கள்லாம் இன்னும் வந்து கேட்பாங்க, உனக்கு எத்தனை புருஷன் இருக்குன்னா கேப்பா?
என்ன என்ன கேப்பா? சே சே, ஆ,
கேட்க மாட்டா, கேட்க மாட்டா. ஏம்மா உனக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்குன்னு கேப்பா.
பிள்ளை நல்லா இருக்கா?
அப்படி கேட்கும் போது நான் ஒரு 17 பிள்ளைய ஆம்பளை பிள்ளைகளும் ஒரு 3 புள்ளிய பொட்டை பிள்ளைகளும் இருக்குன்னு சொன்னா எனக்கு ஒரு பெருமையா இருக்கும்.
சரி,
அப்படி கேட்கும்போது நான் உண்மை பார்த்து கை காமிச்சா என்ன சொல்லுவா?
பெருமையா இருக்கும். என்ன சொல்லுவா?
உன் புருஷனை போய் பிள்ளைன்னு சொல்லி காரி துப்புவாள்.
உங்களுக்கு குழந்தை இல்லையா?
எனக்கெல்லாம் குழந்தை இல்லை, எனக்கு கல்யாணமே முடியல.
அப்ப என்ன தத்தெடுத்து வளர்த்துக்கிறீங்க?
உண்மை தத்தெடுக்கிறதுக்கு நான் சும்மா இருந்துட்டு போயிடலாம். உண்மை தத்தெடுத்து வளர்த்தோம்னா டெய்லி 10 மணி 11 மணி ஆயிட்டுனா கையெல்லாம் நடங்குது, கடைக்கு போகணும் பேரு.
வேண்டாம் வேண்டாம் கல்யாணம் வேண்டாம், வேண்டாம் வேண்டாம் கல்யாணம் வேண்டாம்.
சரி.
பார்த்தால் நாகக்கண்ணி பெண்கொடியானவள்.
நாகக்கண்ணி பெண்கொடியானவள்.
சரி மன்னா விடுங்க, எனக்கு தானே பிள்ளை இல்ல, நீங்க ரெண்டாம் தரம் ஒரு கல்யாணம் முடிச்சா என்ன?
சரி. ஆமா ஆமையா. ஆமா, ரெண்டாம் தரம் எங்க சித்தி மாமா சீனியம்மா சும்மாதான் இருக்கா.
சும்மாதான் இருக்கா?
அவளை கல்யாணம் முடிச்சிங்கன்னு சொன்னா அவ வயித்துல ஒரு குழந்தை பிறந்தாலும் என்ன அம்மான்னு கூப்பிடும்ல.
சரி,
அந்த காலத்துல சொல்லியிருக்காம்மா, எனக்கு புள்ள இல்லைன்னா என்ன, நீங்க ரெண்டாம் தரம் கல்யாணம் முடிச்சுட்டு வாங்க.
அம்மான்னு கூப்பிடும். என்ன சொல்லு? வீட்டுக்காரி பெர்மிஷன் கொடுப்பா.
அது பெர்மிஷன் கிடைச்சிருக்கு அந்த காலத்துல.
சரி, கொடுக்க
இப்பதான் பெர்மிஷனே தேவையில்லையே. அழகு போல ஒண்ணு இருந்தாலும் குரங்காட்டம் வச்சிருக்காங்க. கேட்டா செப்படின்னு சொல்லுதான்.
செப்பனி.
என்ன செய்ய தேவைப்படுதுலக்கா?
காருக்கு டயர் 4 இருந்து பின்னாடி ஒண்ணு இருக்கா?
ஒண்ணு தேவைப்படுது பாத்தியா? பெட்ரோல் போட்டு ஓடுது, அதுக்கே தேவைப்படுது.
ரத்தத்துல ஓடுது.
ரத்தத்துல ஓடுறது நமக்கு தேவையில்லாம இருக்கும்.
சரி, அப்போ பார்த்தா நாகக்கண்ணி ரெண்டாம் தரம் ஒரு கல்யாணம் முடிச்சா என்ன என்று நாகக்கண்ணி கேட்கும் போது நாகராஜ மன்னன் என்ன சொல்லுகிறார் தெரியுமா?
சரியா போச்சு. நாகக்கண்ணி. சரி. கேட்கும் போது என்னை என்னம்மா சொல்லுகிற? தன் மனைவி நாகக்கண்ணி அழைத்து,
அள்ளி பணம் கொண்டு திட்டாலும், அள்ளி பணம் கொடுத்திட்டாலும், அள்ளி பணம் கொடுத்திட்டாலும் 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 அழகை போல கிடையாதம்மா நாகக்கண்ணி, அழகை போல கிடையாதம்மா கிடையாதம்மா.
ஏ ஆமம்மா, ஏ போடம்மா, கிடையாதம்மா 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 கிடையாதம்மா. அடே அள்ளி பணம் கொடுத்துட்டாலோ, அள்ளி பணம் கொடுத்துட்டாலோ, அள்ளி பணம் கொடுத்துட்டாலோ கொடுத்துட்டாலோ, ஏ கொடுத்துட்டாலோ, அழகை போல கிடையாதம்மா கிடையாதம்மா.
ஆமையா சொல்லையா கோடி பணம் கொடுத்திட்டாலும் கோடி பணம், கோடி பணம் கொடுத்திட்டாலும் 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 உன் குணந்த போல இடைய,
பணம் கொடுத்துட்டாலோ, ஏ ஆமம்மா, ஏ போடம்மா, கிடையாதம்மா கிடையாதம்மா.
உன் குணந்த போல கிடையாதம்மா கிடையாதம்மா.
அடே கோடி பணம் கொடுத்துட்டாலும், கோடி பணம் கொடுத்துட்டாலும், கோடி பணம் கொடுத்துட்டாலும் கொடுத்துட்டாலும், ஏம்மா கொடுத்துட்டாலும், உன் குணத்தை போல கிடையாதம்மா கிடையாதம்மா.
கொடுத்திட்டாலும் ஏ போடு தங்கோ, ஏ செல்லு தங்கோ கிடையாதம்மா. பார்த்தார் நாகராஜ மன்னன்.
சரி,
அடியே நாகக்கண்ணி,
என்ன வார்த்தை என்ன வார்த்தை சொல்லுத?
ரெண்டாம் தரம் வாரவளுக்கு நான் அள்ளி அள்ளி பணம் கொடுத்தாலும் உன் அழகுக்கு ஈடாகுமா?
சரி, உன் அழகு ஈடாகுமா தாய்?
ஆமா,
நான் கோடி பணம் கொடுத்தாலும் உன் குணத்துக்கு ஈடாகுமா?
அவ குணம் எப்பேற்பட்ட குணம்?
ஆந்த குணம் கூவ புத்தி.
ஓ, ஆழ்ந்த குணமா?
ஏம்மா ஆந்த குணம்னா ஆந்த குணம் கிடையாதும்மா, ரொம்ப ஆழ்ந்த குணம் பார்த்துக்கோ.
சரி, ஓ ஆழ்ந்த குணம்.
கூர்மையுள்ள புத்தி.
எப்ப எப்ப என்ன செய்யணுமோ அப்பப்ப அதை தான் செஞ்சுக்கிட்டே இருப்பான்.
அதுதான் நாகக்கண்ணி.
சரி,
அதனால எனக்கு ரெண்டாம் தர கல்யாணம் எல்லாம் வேண்டாம்.
வேண்டாம் தாய் எனக்கு.
பார்த்தால் நாகக்கண்ணி வெண்கொடியானவள்.
பெண்கொடியானவள்.
நான் உங்ககிட்ட சொல்லியும் பிரயோஜனம் இல்ல, நீங்க என் கிட்ட சொல்லியும் பிரயோஜனம் இல்லை.
சரி, ஏமா என் தம்பி ஒருத்தர் இருக்கா, நீ அவன்கிட்ட போய் சொல்லி பாக்கியா உனக்கு குழந்தை இல்லைன்னு.
உன் பிள்ளை இல்லைன்னு தம்பி கிட்ட சொல்லணுமா?
ஏமா தம்பிட்ட சொல்ல நீங்க தப்பா நினைக்காதாயி.
என்ன உன் கோமரத்தாடியா?
என் தம்பி சொடல கோமரத்தாடி. அவன் இந்த வருஷம் திருநாரை போட்டு எலுமிச்சை பழத்தை கொடுத்தான்னு சொன்னா அடுத்த வருஷம் ரெட்ட பிள்ளை அடிக்கும்.
ஒரு ரெட்ட பிள்ளை.
தப்புனா ஒத்த பிள்ளை அடிக்கும்.
சரி, அதனால தம்பிட்ட சொல்லணும்.
எதுன்னு இருக்குமா?
அப்ப என் பொண்டாட்டியே வந்து தம்பிட்ட கூட்டிட்டு போனோம்.
உங்க பொண்டாட்டியா தம்பிட்ட கூட்டு போகணுமா? அவன் ஊரை குத்துருவான். சரி சரி.
பார்த்தால் நாகக்கண்ணி வெண்கொடியானவள்.
பெண்கொடியானவள்.
திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை, நாதி அற்றவனுக்கு நாராயணனே துணை, வேதனை உள்ளவனுக்கு வேல் முருகன் தான் துணை.
சரி. நாராயணனே துணை அல்லவா? அரோகரா.
அப்ப ஆண்டவனை நோக்கி நாம தவம் இருந்தா என்ன, அப்படியாவது நமக்கு குழந்தை வரம் கிடைக்கும்.
சரி. ஆமா, ஆண்டவனை நோக்கி சொல்லக்கூடியதை சொல்லி பார்த்தாச்சு தாய்.
சரி,
நமக்கு அப்படியும் குழந்தை இல்லைன்னு சொன்னா ஆண்டவனை நோக்கி தவம் இருக்கணும்.
ஆண்டவன் நினைச்சு பார்ப்போம் குழந்தை கிடைக்கான்னு சொல்லி.
சரி, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்ப நாகலோகப்பட்டணத்திலே தவம் இருக்க வேணும் என்று சொல்லி நாகராஜ மன்னவரும் தேவி நாகக்கண்ணி பெண்கொடியானவளும் என்ன செய்கிறார் தெரியுமா?
ஆமோ ஆமையா. சரி, என்ன என்ன செய்கின்றார் பாருமா.
அங்க சாந்து கொண்டு தரை மேல சந்தனத்தால் வாழு கொண்டு ஆடாத பன்னீராலே மாவு கொண்டு தரை மேல்
ஆமோ தரமே.
மஞ்சளாலே கோல கோலமிட்டு ஆடாத தரை மேலுகி ஆடாத அடே அவ கோலமிட்ட இடம் ஆதிலே ஒரு குருத்து வாழை இலை விரித்து அந்த குருத்து வாழை இலை மேலே சாணி பிள்ளை யாரை விடுத்து வைத்தா தேக பலம் சேனையா நரநாளி நரமரதா அவ கற்பூரத்தை கொழுத்து வாழா கற்பூரத்தை கடவுள் சிவனாரை வணங்குவான்.
கற்பூரத்தை கொளுத்து வாட,
ஆமோ
கற்பூரத்தை கொளுத்து வாட, ஏ சிவனாரை வணங்குவாட.
ஆண்டவனை நோக்கி தவம் இருக்க வேணும் என்று சொல்லி நாகலோக பட்டணத்தில் சார்ந்து கொண்டு தரைமழுகி சந்தனத்தால் கோலமிட்டார்.
சரி. நாகலோக பட்டணத்தில் சந்தனத்தால் கோலமிட்டு சரி.
கோலமிட்ட இடமதிலே ஒரு குருத்து வாழை இலை விரிக்கிறார்.
ஆமா, குருத்து வாழை இலை விரிக்கிறார்கள் அம்மா.
ஏன்னா படப்பு போடணும்.
கண்டிப்பா படப்பு போடணும் தாய்.
ஆமா,
என்ன வேலை செய்தாலும் ஒரு படப்பு போடணும்.
படப்பு இந்த நமக்கு போட்டிருக்குல்ல.
ஏன்னா அதெல்லாம் பிரச்சனை எல்லாம் கூடி இருக்கு, நமக்கு போட்டிருக்கு, கூடி போட்டிருக்கு.
ஆமா, சரி.
சரி.
அந்த குருத்து வாழை இலை மேலே சாணி பிள்ளையாரையும் பிடித்து வைத்து,
அம்மா சாணி பிள்ளையாரையா பிடிச்சா
சாணி பிள்ளையார்னா சக்தி வாய்ந்த பிள்ளையார்.
ஒரு போட்டா கிட்டா மாட்டிருக்கலாம்ல. என்ன என்ன?
அதாவது சாணி பிள்ளையாரை வச்சு சாமி கும்பிட்டுட்டு தூர போட்டாலும் அதுல கரையான் பிடிக்காதான்.
சரி. ஓ, கரையான் பிடிக்காது.
ஆமா, அவ்வளவு சக்தி வாய்ந்தது.
சரி. ஓ, சக்தி வாய்ந்தது.
ஆமா, நரநாளி நரமரக்கா தேங்காய் பழம் தெச்சனை எல்லாம் வைத்து கற்பூரத்தை கொளுத்துகிறாள்.
சரி. நரநாளி நரமரக்கா. சரி.
கடவுள் சிவனாரை வணங்குகிறாள்.
சிவனாரை வணங்குகிறார்.
நாகராஜர் நாகக்கண்ணியும் ஆண்டவனை நோக்கி ஒரே ஒரு குழந்தைக்காக எப்படி தவம் இருக்கிறார் தெரியுமா?
ஆமா, ஓ ஆமம்மா. எப்படி எப்படி அம்மா தவம் இருக்கிறார்கள்?
அரணை நல்ல அரணை என்று அருந்தவசு செய்து வாரா.
ஆமோ.
சிவனை நல்ல சிவனை என்று சிவனை நோக்கி தவம் இருந்தார். அவர் பகவானை நோக்கி பகவானை நோக்கி பாரதமோ செய்துவார்.
பகவானை நோக்கி
போட் போட்.
பகவானை நோக்கி பாரதமோ
ஆண்டவனை நோக்கி அரகரா சிவசிவா என்று சொல்லி அன்னாகாரம் கிடையாது, ஒரு வாய் சாப்பாடு கிடையாது.
சரி. சிவ சிவா அரகரா. சரி. அண்ணா ஆகாரமே கிடையாது தாய். ஒரு ரூபாய் சாப்பாடு இல்ல 12 வருஷமா.
ஆமா, ஊன் உறக்கம் கிடையாது.
சரி. உறக்கத்தை மறந்து பல வருஷம் ஆகி போச்சு தாய் நாமெல்லாம்.
சரி,
யாரு? நாகராஜ மன்னனும் நாகக்கண்ணி பெண் கொடியானவனும்.
ஆமா, அடிக்கக்கூடிய காற்றை ஆகாரமாகவே புசித்து.
சரி. காத்து அடிக்கும்ல, வாயை கொஞ்சம் ஓபன் பண்ணிக்கிடுவாங்க.
சரி, ஆமா,
காத்து உள்ள போனுச்சுன்னு சொன்னா அதுதான் அவங்களுக்கு அண்ணா ஆகாரம்.
அதுதான் ஆகாரம்.
ஆமா ஆமாம்மா.
இப்படி 12 வருடம்
ஆமா, ஒரு வருஷம் 2 வருஷம் கிடையாது, 5 வருஷம் 6 வருஷம் கிடையாது, ஈர 6 12 வருஷம் தாய்.
கிடையாதுப்பா, கிடையாது. 12 வருஷம்
அடேங்கப்பா, 12 வருஷம் ஒரு தம்பதிகள் 12 வருஷம் ஒரே ஒரு குழந்தைக்காக தவம் இருக்கிறார்கள்.
ஒரே ஒரு பிள்ளைக்காக. ஆமா,
12 வருஷத்தை ஒதுக்கி அந்த குழந்தை கிடைச்சே தீரணும்னு சொல்லி தவம் இருக்கிறார்கள்.
சரி.
சரி.
அப்ப நாகராஜர் நாகக்கண்ணியும் தவம் இருக்கக்கூடிய வேளையில
தவம் இருக்கக்கூடிய வேளையில
12 வருஷம் ஆகியும் ஆண்டவன் நம்மளை கண்ணை திறந்து பார்க்கலையே என்று சொல்லி எப்படி எப்படி அழுது புலம்புகிறாள் தெரியுமா?
எப்படி எப்படி அம்மா அழுது புலம்புகிறாள்?
ஆண்டவனை பகவானே சம்போ சங்கரா, சிவ சம்போ சங்கரா, அடியால் செய்யும் தவத்தை பாரோம், இந்த அடியால் செய்யும் தவத்தை பாரோம்.
தேவனே பகவானே சம்போ சங்கரா.
சம்போ சங்கரா.
இந்த அடியார் செய்யும் தவத்தை
பாரோ சம்போ சங்கரா.
ஐயோ, அடியார்
செய்யும் தவத்தை பாரோ சம்போ
சங்கரா.
சாமி படியளக்கும்.
ஆமா சொல்லு.
படியளக்கும். படியளக்கும் பரம்பொருளே சம்போ சங்கரா.
சம்போ சங்கரா.
சம்போ சங்கரா.
சம்போ சங்கரா.
பக்தன் செய்யும் தவத்தை பாரோ.
சம்போ சங்கரா.
பக்தன் செய்யும் தவத்தை பாரோ.
ஏ, படியளக்கும் பகவானே சம்போ சங்கரா.
சம்போ சங்கரா.
ஏ, பக்தன் செய்யும் தவத்தை பாரு சம்போ ஐயோ, பக்தன்.
சங்கரா.